ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மாங்காய் ஸ்வீட் மாங்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி கடாய் வச்சாச்சு, தேவைக்கேற்ற ஆயிலை சேர்த்துக்கலாம். ரொம்ப சந்தோஷம், மூடியே ஓப்பன் பண்ணாமல் ஆயிலை ஊற்றிட்டுருக்க, எங்கேருந்து ஆயில் வரும்? ஸோ ஆயிலை சேர்த்துடலாம், தேவைக்கேற்ற ஆயில். చాలా ఎడిట్ చేసే టైంకే అట్లే మాట్లాడేసి పోస్ట్ చేసేస్తాను. ఫేసా అదంతా ఏమి అంతా చూపించదే. హాయ్. సో தங்கச்சி தான் வந்து கேப்சர் பண்ணிட்டு இருக்காங்க வீடியோ. தங்கச்சி வீட்டில் தான் நான் வந்து இன்னைக்கு அந்த மாங்காய் வந்து பொரியலை வந்து செய்யலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து கடுகு சேர்த்துடலாம். ஆயில் வந்து நல்லா காஞ்சிச்சு. కడుగుతాను నువ్వు నేను ఈ చేతిలో పెట్టుకుని ఈ చేతిలోనే అంతా చేస్తున్నా. ఈమె దీనికని ఎవరిని పిలిచే అనేసి. నెక్స్ట్ ఆనియన్ சேர்த்துடலாம். பெரிய ஆனியன் ஒரு மூணு பெரிய ஆனியன். ஸோ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை வாஷ் చేసిండవా இல்லை செய்யணும்?
வாஷ்.
ஓகே ஓகே. ஸோ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இது நம்ம ரெடி ஆகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேங்கோஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த தக்காளி நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச மேங்கோஸை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ ஆக்சுவலி மே மேங்கோ சீசன், மாங்காய் சீசனில் வந்து நம்மளால் எவ்வளோ வெரைட்டிஸாக செஞ்சு சாப்பிட முடியுமோ அவ்வளோ வெரைட்டிஸாக வந்து செஞ்சு சாப்பிடலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சீசன் முடிகிற வரைக்கும் எனக்கு எந்தெந்த வெரைட்டிஸ் தெரியுமோ அத்தனை வெரைட்டிஸும் உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்வேஸ் சொல்கிறது தான், கல்லுப்பு ஆட் பண்ணிடலாம், சால்ட்டு வேண்டாம். ஸோ கல்லுப்பை வந்து எப்பவும் கையில் அள்ளி போடுங்க, ஸ்பூனில் போடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு சாம்பார் பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
Apa Tamil Nadu.
So இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வேகட்டும். ஸோ சூப்பராக இருக்கும், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப முக்கியமாக நம்ம ஒரு ஐட்டமாக ஆட் பண்ணுறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். ஸோ ஸ்வீட்டு மாங்காய் தான் நம்ம செய்கிறது. ஸோ இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் ஸ்பூன் போல் நம்ம ஆட் பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபைவ் ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணியாச்சு.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நம்ம அப்படியே அடுப்புலேயே வைக்கலாம். அப்போ தான் அதை டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். மக்களே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கு வந்தது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு மாங்காவோட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரெசிபிஸ் வந்துகிட்டே இருக்கும் என்னோடய சேனலில். ஓகே, சூப்பராக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறலாம்.
మూత మూత ఏమన్నా కావాలా?
అదే నాకు మూసిండవేను
వేరే.
ఒక రెండు నిమిషం కదా ఉండినా.
ఇంకోటి.
ஸோ இப்போ லிட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் அப்படியே விட்டுடலாம். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் ஒன்று எடுத்தால் ஒன்று விழுது. ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக திக்காயிடுச்சு. ஸோ மாங்காய் பொரியல் ரெடி. ஸோ இதை வந்து ரைஸுக்கு நம்ம சாப்பிடலாம், தோசை, சப்பாத்தி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ இல்லை. பாய்.